kovai மாநகராட்சி மத்திய மண்டலம் வார்டு எண் 68 காந்திபுரம் 9வது வீதி தொடர்ச்சி மற்றும் ராதாகிருஷ்ணன் சாலையில் சாக்கடை நீர் தெருக்களில் வழிந்தோடுவது தொடர்பாக தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சியினர் மாநகராட்சி உதவி ஆணையாளரிடம் புகார் மனு அளித்துள்ளனர். தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சியின் kovai மத்திய மாவட்ட தலைவர் பிரின்ஸ் தலைமையில் கட்சியினர் coimbatore மத்திய மண்டல மாநகராட்சி உதவி ஆணையர் செந்தில் குமரனிடம் புகார் மனு அளித்தனர். மனுவில் காந்திபுரம் 9வது வீதி தொடர்ச்சி மற்றும் ராதாகிருஷ்ணன் சாலை சந்திக்கும் 4 ரோடு பகுதியில் சாக்கடை நீர் சாக்கடை வடிகால் வாயிலாக செல்லாமல் தெருக்களில் கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக வழிந்தோடுவதாக குறிப்பிட்டுள்ளனர். இப்பகுதியில் 2 மழலையர் பள்ளிகள், மருத்துவமனை மற்றும் 95% குடியிருப்பு பகுதிகள் இருப்பதால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருவதாகவும் பெரும் நோய் தொற்று பரவும் அபாயம் இருப்பதாகவும் மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் வாகன ஓட்டிகள் சாக்கடை தண்ணீரை நடந்து செல்பவர்கள் மீது தெளிப்பதால் அவர்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வாக காந்திபுரம் ராதாகிருஷ்ணன் சாலை முழுவதும் சாக்கடை வடிகாலை தூர்வார வேண்டும் என்று மனுவில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. வார்டு அளவில் பலமுறை புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் நேரடியாக மாநகராட்சி உதவி ஆணையரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டதாக தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சியின் kovai மத்திய மாவட்ட தலைவர் பிரின்ஸ் தெரிவித்துள்ளார்.
எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைய 29/8/2024 நாங்கள் coimbatore 9வது வீதி காந்திபுரம் மக்கள் சார்பாக kovai மாநகராட்சி மத்திய மண்டலத்தின் உதவி ஆணையர் அவர்கள்கிட்ட ஒரு மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். அதாவது என்ன அப்படின்னாக்கா, எங்க பகுதியில கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக இந்த சாக்கடை தண்ணீர் வந்து சாக்கடை வடிகால் வழியாக போகாம தெருக்களில் போயிட்டு இருக்குது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் நாங்கள் முறையிட்டும் எந்த பயனும் அளிக்கவில்லை. ஏன்னா அது வந்து முழுக்க முழுக்க ஒரு குடியிருப்பு பகுதி. குடியிருப்பு பகுதி மட்டுமல்லாமல் அங்கு 2 பள்ளிகள், ஒரு மருத்துவமனை, தேவாலயம், கோவில்கள் எல்லாமே இருக்குது. இது அத்தனை இருந்துமே வந்து அந்த எங்க ஏரியா பொதுமக்களுக்கு வந்து இது மிகுந்த இடையூறா இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, வடிகால் வாயில போக வேண்டிய சாக்கடை தண்ணீர் வந்து தெருக்களில் போகுது. தெருக்களில் போவதனால என்ன ஆகுதுன்னா, அங்க நடந்து போறவங்க மேல அந்த தண்ணி தெறிக்குது. எங்களோட இயல்பு வாழ்க்கை, அந்த வழியாக செல்லும் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை வந்து மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகுது. அது மட்டும் இல்லாம பள்ளி மாணவர்கள் அந்த வழியா போறாங்க, நோயாளிகள் அதிகப்படியா இருக்கிறாங்க, பெருந்தொற்றுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இது சம்பந்தமாக பல முறை நாங்கள் முறையிட்டும் எங்களுக்கு எந்த தீர்வும் கிடைக்காததால இன்னைக்கு உதவி ஆணையர் அவர்களை நாங்கள் சந்திச்சு மனு அளிச்சிருக்கிறோம். இதுக்கு ஒரு தீர்வு பொதுமக்களாகிய எங்களுடைய கருத்து என்ன அப்படின்னாக்கா, அங்கு உள்ள இந்த கழிவுநீர் வடிகால் வழிகள் அனைத்தையுமே தூர்வாரப்படணும். ஏன்னா 4 அடி இருக்க வேண்டிய சாக்கடை வடிகால் அந்த ஆழம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வெறும் 1 அடி அரை அடி தான் இருக்குது. அந்த அளவுக்கு மண் அடைச்சு குப்பை அடைச்சு ரொம்ப சிரமத்துல இருந்துட்டு இருக்கிறோம். அதனால உதவியாளரை நேர்ல சந்திச்சு இன்னைக்கு ஒரு மனு அளிச்சிருக்கிறோம். நல்ல முடிவு எட்டும் என்று நம்புகிறோம்.
சார், இந்த மாதிரி நம்ம இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம கொடுக்குறாங்களா மனு, இல்லை ஏற்கனவே கொடுத்துருக்கோமா?
உதவி ஆணையர் அவர்கள் கிட்ட இதுதான் நாங்கள் முத முறையில கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி எங்கள் வார்டு ஏஇ கவுன்சிலர் எல்லாத்துக்கிட்டையும் முறையிட்டிருக்கோம். இது இன்னைக்கு நேரத்தில் சார் ஒரு மாதத்திற்கு மேலாக இந்த சாக்கடை தண்ணீர் தெருக்களில் தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. யாருமே இதுக்கு எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கலீங்க.